என்னடி சௌமியா, ஆளே பார்க்க டல்லாக இருக்க. கிளாஸ் அசைன்மெண்ட் ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்ப்பா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண்டே எழுந்த உடனே bag எடுத்துகிட்டு ரெடியாக கிளம்ப வேண்டியது தான். நீ என்ன பண்ணி வச்சுருக்க?
நானும் அசைன்மெண்ட்லாம் முடிச்சிட்டேன் டி பிரியா. ஆனால் என்னென்னா எங்கள் அம்மா கிட்ட என் பேகு, டிஃபன் பாக்ஸு, இல்லை வாட்டர் பாட்டிலு எல்லாமே பழசாயிடுச்சுடி, ஷூலாம் கூட. அதனால புதுசாக வாங்கி தாங்கன்னு கேட்டேன். அவங்க இப்போல்லாம் வாங்கி தர முடியாது, ஸ்கூலுக்கு போ, நம்ம அப்புறமா ஒரு 2-3 மாதம் கழிச்சு வாங்கிக்கலான்ட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரில.
எங்கள் அம்மா போன வாரமே எல்லாமே எனக்கு புதுசாக வாங்கி கொடுத்துட்டாங்கடி. அதனால நான் ஜாலியாக இருக்கேன். என் பேகு, பாக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், செம்ம கலெக்ஷன்ஸ்டி. இந்த தடவை கிளாஸில் என் பேக்கையும் என் lunchbox பற்றி தான் எல்லோரும் பேசுவாங்க பாரேன்.
உனக்கு என்னம்மா, உங்கள் அம்மா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவை கேட்டால் எல்லாமே நீ உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே இன்னும் நல்லா தானே இருக்குது, எதுக்கு புதுசு கேட்குறேன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. நான் என்ன செய்கிறது சொல்லு?
ஓ, உன்கிட்ட புதுசாக எதுவும் இல்லைன்ட்டு தான் இப்போ நீ இவ்வளோ சோகமாக இருக்கியா? சரி விடு, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. நீ உங்கள் அம்மாட்ட போய் நான் இந்த ஒரு வாரத்துக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லி பாரேன். அவங்களே 10 நிமிஷத்தில் கடைக்கு ரெடி ஆகிடுவாங்க. உன்னை கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவாங்க. என்னோடய ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பாரு.
சரிடி பிரியா, நீ சொல்கிற ஐடியா மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்டி. சரி, நான் இப்போ உடனே வீட்டுக்கு கிளம்புறேன். பை.
இங்கே பாரு, நான் யூனிஃபார்ம்லாம் துவைச்சி அயன் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, உன் பேக்கும் துவைச்சி வச்சுட்டேன், லஞ்ச் பேக்கெல்லாம் துவைச்சி வச்சுட்டேன். நீ உன் புக்ஸுக்கெல்லாம் நீட்டாக அட்டை போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுரு. Monday school reopening, school van வந்ததுக்கப்புறம் அதை காணோம் இதை காணோன்னு தேடிட்டு இருக்காத. அப்போ தேடிட்டு இருந்தேன் எனக்கு கெட்ட கோவம் வரும் பார்த்துக்கோ. இன்னும் 2 நாள் தான் இருக்குது, எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வை.
இல்லைம்மா, நான் அடுத்த வாரம் ஸ்கூலுக்கு போகலை. எனக்கு என்னவோ அடுத்த வாரம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. நான் அதுக்கு அடுத்த வாரம் போகிறேன். அதனால நான் இப்போ எதுவும் செய்யலை. சரியா? இப்போ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன்.
என்னது, ஸ்கூலுக்கு போகலையா? உங்கள் அப்பாட்ட கேட்டால் நான் என்னடி பதில் சொல்கிறது? ஏன் ஏதாவது அசைன்மெண்ட் ஏதாவது முடிக்கலையா? அதுதான் நீ நேற்று கூட எனக்கு எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன்னு சொன்னியே. இப்போ நீ போயிட்டு அந்த பிரியாவை பார்த்துட்டு வந்தோடனே எதுக்கு இப்போ நீ ஸ்கூலுக்கு போகலன்னு சொல்கிற? என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு.
எப்போ பார்த்தாலுமே உங்களுக்கு என் ஃப்ரெண்டை பற்றி தப்பாக சொல்கிறது தான் உங்களுக்கு வேலை. அவள் என்ன சொல்லி கொடுத்தா? அவளாம் எதுவும் சொல்லலை. எனக்கு இந்த வாரம் போக இஷ்டம் இல்லை, நான் அடுத்த வாரம் போகிறேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு ஏன் இப்போ நீங்கள் கோவப்படுறீங்க?
எனக்கு தெரியும் இப்போ நீ ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேறன்னு. உன் ஃப்ரெண்டு பிரியா எல்லாத்தையும் வாங்கிட்டு இருப்பா புதுசாக. நான் எதுவும் வாங்கி தரல, உனக்கு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொன்னேன். அதனால தான் நீ போக மாட்ற. சரி, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, வா கடைக்கு போகலாம், உனக்கு எல்லாமே புதுசாக வாங்கி தரேன். ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகல வழியை பாரு.
ஏ ஜாலி ஜாலி, பிரியாவோட ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சு. இதுக்கு தான் ஊருக்குள்ளே ஒரு அழகு ராணி இருக்கணுன்றது. பிரியாவா கொக்கா? எப்படியோ நமக்கு தேவையானதெல்லாம் வாங்க போகிறோம். இந்த வருஷ கலெக்ஷன் எதுவோ அதுதான் பெஸ்ட்டான கலெக்ஷன் நம்ம வாங்கணும். சரிம்மா, நீ கோவப்படாத, நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அடுத்த வாரம். இப்போது கடைக்கு போகலாம் வா.
இங்கே பாருடி, பேகு அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் பெருசாகவே எடு, சின்னதாக எடுக்காத சரியா? நிறைய புக்ஸு நோட்டு வைக்கிற மாதிரி எடு.
ஏம்மா, அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து கூடமா யாராவது பெரிய bag வாங்குவாங்க? நீங்கள் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க? எனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க. அப்புறம் ஏன் இப்போ நீங்கள் வந்து இந்த bag வாங்காத அந்த bag வாங்குன்னு சொல்கிறீங்க?
சரி சரி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோ.
அந்த மிக்கி மவுஸ் போட்ட bag வந்து எவ்வளோ ரேட்டு?
1000 rupees.
என்னது 1000 ரூபாயா? இதை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நான் என்னென்ன வேலைலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது கடவுளே. இங்கே இருக்கிற எல்லா பென்னு பென்சில் நோட் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடாத. ஸ்கூலில் எப்படி நோட்டெல்லாம் கொடுப்பாங்க, அதனால் இப்போ எது தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வா.
சரிங்கம்மா சரிங்கம்மா. எனக்கு அந்த ஸ்டேஷ்னரி பாக்ஸும் அந்த க்ரையான்ஸ் மட்டும் வாங்கிக்கிறேன்.
இங்கே பாரு சௌமியா, நீ கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன். புது bag, water bottle, lunch box, shoes, ஏன் யூனிஃபார்ம் கூட புதுசாக வாங்கியாச்சு. ஒழுங்காக ஸ்கூலுக்கு போய் படிக்கிற வேலையை பாரு, புரியுதா?
தேங்க்ஸ்மா, எனக்காக நீங்கள் எல்லாமே புதுசாக வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். மண்டே பாருங்களேன் எவ்வளோ சீக்கிரமாக நான் கிளம்புறேன்ட்டு. ஸ்கூல் வேன் வர்றதுக்கு முன்னாடி நான் ரெடியாக இருப்பேம்மா.
உங்கள் அப்பா வந்து கேட்டார்னா நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் முன்னாடியே என்கிட்ட கேட்டார், ஸ்கூல் பேக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் வாங்குறியான்னு. நான் தான் இல்லைங்க, அவர்கிட்ட எல்லாமே நல்லா தான் இருக்குது, இந்த வருஷம் எதுவும் வாங்க தேவையில்லன்னு சொன்னேன். அவர்கிட்ட தான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
என்ன சாரதா இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே புதுசாக வாங்கியிருக்கீங்க? அவகிட்ட தான் ஆல்ரெடி எல்லாமே இருக்குன்னு என்கிட்ட சொன்னியே, அப்புறம் ஏன் இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்த?
இல்லைங்க, அவள் எல்லாமே வாங்கி கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லிட்டா. இல்லைனா இந்த வாரம் போக மாட்டேன், நான் அதுக்கு அடுத்த வாரம் தான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறா. ஏன் ஸ்கூலுக்கு ஒரு வாரம் போகாமல் விட்டுட்டா போர்ஷன்ஸ் போயிடுமேன்ட்டு நான் தான் போய் எல்லாத்தையும் புதுசாக வாங்கிட்டு வந்து கொடுத்தேங்க.
என்னம்மா சௌமியா அது எல்லாத்தையுமே புதுசாக வாங்கி வச்சிருக்க? ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்தது எல்லாமே நல்லா தானே இருந்தது. உங்கள் அம்மாவும் அதுதான் சொன்னான். ஆனால் இப்போ போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கீங்க புதுசாக. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, உனக்கு பிடிச்சிருக்கு, நீ வாங்கியிருக்க, பரவாயில்ல. ஒழுங்காக ஸ்கூலுக்கு போ. ஸ்கூலுக்கெலாம் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சரியா? இப்போ தான் ஸ்கூலுக்கு போக முடியும். அப்பா மாதிரி பெருசாக ஆனதுக்கப்புறம் நீ ஸ்கூலில் போய் படிக்க முடியுமா? முடியாது. படிக்கிற வயசுலேயே படித்தாதான். சரி ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீ தூங்க போ.
ஏ பிரியா, நீ சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. என் அம்மா கிட்ட ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சேன். உடனே அவங்க கடைக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். புது யூனிஃபார்மு, புது பேகு, லஞ்ச் பாக்ஸு, ஷூ எல்லாத்தையும் வாங்கிட்டேன்டி. நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டி. நான் எல்லாமே மண்டே ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாரேன். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் டி. சரி, நீ இப்போ தூங்கு, நம்ம மண்டே மீட் பண்ணலாம். Good night D, bye. அப்பா இப்போ தான் ஜாலியாக இருக்குது. நம்ம நினச்சது எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் நிம்மதியாக நம்ம தூங்க வேண்டியதான். மண்டே சும்மா சூப்பராக கிளம்பி போகிறோம் நம்ம ஸ்கூலுக்கு.